Hi, hello, welcome to our channel. இன்றைக்கி புதன்கிழமை. இன்றைக்கி புதன்கிழமை மதிய சாப்பாடு என்னன்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, லஞ்ச் ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குது, என்னென்ன சமைச்சிருக்கோம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். Welcome to our channel. White rice இன்றைக்கி கொஞ்சம் வெத்து சாம்பார் தான் வச்சுருந்தேன். வாழை மீன் நேற்று நைட்டு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கு காம்பினேஷன் வந்து வெத்து சாம்பார் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி ரெடி பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணியாச்சு. வெத்து சாம்பார் வச்சாச்சு. வெத்து சாம்பாருக்கு வாழை மீன் வறுவல் நல்லா டேஸ்டியாக பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் பையனுக்கு மீன்னாலே பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி முள்ளே இல்லாத மீன்லாம் ரொம்ப பிடிக்கும். கொடுத்தா அவரே சாப்பிட்டுப்பார். வாழை மீன் வறுவல். பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்காக கொஞ்சமாக மல்லாட்டை கேக் வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மிக்சர், எங்களுக்கு கொஞ்சம் மிக்சரு, மல்லாட்டை கேக்கு, அப்புறம் கொஞ்சம் திராட்சை இருந்தது. சண்டே வாங்கிட்டு வந்த திராட்சை. ஆனால் அன்னைக்கு கொஞ்சம் புளிப்பாக இருந்தது. இன்றைக்கி நல்லா பழுத்து நல்லா டேஸ்டியாக இருக்குது திராட்சை. அதுவும் கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து விட்டாச்சு. லஞ்சு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. லஞ்சு எல்லாம் பேக் பண்ணிவிட்டு டிஃபனுக்கும், டிஃபன் காலையில் டிஃபன் வந்து வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் செஞ்சுருந்தேன். வாங்க, இன்றைக்கான லஞ்ச் இது தான் முடிஞ்சிச்சு. ஓகேவா? எல்லோரும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாழை மீனும் சாம்பாரும் சேர்த்து காம்பினேஷன் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.